சாய்வாலான்னு ஆரம்பித்தார், சவுக்கிதார்னாரு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கடைசியில் கடவுள் அவதாரமாகவே ஆயிட்டார். மிக முக்கியமாக அப்படி இருக்கக்கூடிய அளவிற்கு வந்தாலும் இன்றைக்கு எல்லா பக்கமும் எல்லா தலைவர்களும் ஒன்று சேர்ந்து எல்லா பொதுமக்களும் கூட கேலி செய்யக்கூடிய அளவிற்கு வந்து இன்றைக்கு யாரும் அந்த கடவுள் அப்படிங்கிறத பற்றி மேற்கு வங்காளத்தில் பேசுகிறாங்க. கடவுள் அவதாரம்னா கடவுள் அவதாரம் எடுத்தால் இப்படியெல்லாம் செய்வார்களா என்று கேட்குறாங்க. கடவுள் அவதாரம் எடுத்தால் இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்வாங்களா? க அவர் ஏன் நாளைக்கு சொல்கிறார் என்று சொன்னால், கடவுள் அப்படி பண்ணிட்டார், நான் ஒன்றும் பண்ணலை, கடவுள் தான் உத்தரவு கொடுத்தாருன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு வருவார் என்றெல்லாம் சொல்லக்கூடிய அளவிற்கு பதில் வந்தது. ஒரு பக்கம் ராகுல் காந்தி, இன்னொரு பக்கம் மற்றவர்கள், இன்னொரு பக்கம் அகிலேஷ் யாதவ், இன்னொரு பக்கம் மற்ற தலைவர்கள்லாம் பார்த்தா இது அரசியலாக பார்க்கல நாங்கள். இதிலிருந்து என்ன தெரிஞ்சு கொள்ளுங்க, கடவுளை பற்றி பேசுவது திராவிட கழகத்துக்கார மட்டும்தான், விடுதலை மட்டும்தான், தமிழ்நாடு மட்டும்தான்னு சொல்கிறது. இந்த கேள்வியை இன்றைக்கு எல்லா பகுதிகளிலும் எல்லா கட்சியிலும் இந்தியா கூட்டணி பூரா ஆரம்பிச்சிட்டான். சனாதனங்கிறத வச்சு வீழ்த்திடலான்னு நினச்சான் முதல்ல. ஜன சனாதனம்னு பேசுனதை வச்சு கொண்டு ஆகா மிரட்டிடலாம், அதை வச்சு ஓட்டுடலாம், அதை அது வந்துடலான்னு. இப்போ கடவுள் அவதாரம்னு சொன்ன உடனே இவர் கடவுள் அவதாரமானு கேள்வி கேட்டுருக்கு பாருங்க. அந்த கேள்வி கேட்டாலே பெரியார் வெற்றி பெற்றார், விடுதலை வெற்றி பெற்றது. சுயமரியாதை இயக்கத்தின் நூற்றாண்டு விழாவில் சுயமரியாதை எதை எதை கேள்வி கேட்க வேண்டும் என்று சொன்னதோ அந்த கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு அந்த பிம்பம் உடைக்கப்பட்டது. முதல் வெற்றி அதுதான். இன்னைக்கு ராமர் கோயில் நோ டேக் ஆஃப். மிக முக்கியமாக ராமர் கோயில் மூலமாக அது போல் வந்துச்சா இல்லை, அது பெரிய அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தலை. யார்? செய்தியாளர்கள் கணிப்பில் சொல்கிறாங்க. ஆகவே தான் நண்பர்களே, இந்த விடுதலையினுடைய பணி என்பது ரொம்ப சாதாரணமாக எங்கேயோ ஒரு மூலையில் இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி யாருக்கும் அதிகம் தெரியாது. அதனால தான் அது நடந்து நேற்று கூட சோனியா காந்தி அம்மையார் அவர்கள் எங்களுடைய கடிதத்தை பாராட்டி எழுதியிருக்காங்க. இது மாடர்ன் ரேஷனலிஸ்ட் என்று ஆங்கிலத்தில் நடக்கக்கூடிய அந்த கட்டுரைகளை இவைகளெல்லாம் படித்து ரொம்ப அற்புதமாக இருக்கிறது, இதை தொடர்ந்து நடத்தணும், இந்த மாதிரியெல்லாம் விஷயங்கள் ஜனநாயகத்திற்கு பாதுகாப்பு தேட இவைகளெல்லாம் தேவைன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு வந்தால் நம்முடைய நட்டத்தில் நடந்தால் பொருளாதாரத்தில் அது நட்டம், ஆனால் லட்சிய வெற்றியில் அது மிகப்பெரிய லாபம், நாம் அடைய வேண்டிய மிகப்பெரிய லாபம் என்ற உற்சாகம். அதுக்கெல்லாம் காரணம் விடுதலை தேனீக்களாக இருக்கக்கூடிய நீங்கள், விடுதலை சந்தா சேர்த்து கொடுக்கக்கூடியவர்களை எங்களுடைய கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா பறக்கணும், பரப்பணும், அதுதான். நட்டத்தில் தான் இன்னமும் நடக்குது. நட்டத்தில் நடந்தால் அதை எப்படி தொடர்ந்து நடத்த முடியுது என்று கேட்டால் அதுக்கு தான் தந்தை பெரியார் தன்னுடைய பொருளை வைத்து ஒரு அறக்கட்டளை அமைத்து அதுக்குரிய வாய்ப்புகளை வைத்து ஒவ்வொரு முறையும் நட்ட தொகுதியில் பூரா எவ்வளவு வருகிறதோ அத்தனையும் தந்தை பெரியார் அவர்கள் தன்னுடைய பணத்தை, தன்னுடைய அறக்கட்டளை பணத்தை எடுத்து கொடுத்து இந்த வாய்ப்புகளை செய்வார்கள். மிக முக்கியமாக இதை அழிப்பதற்காக எத்தனையோ முயற்சிகள் நடந்தன. அவைகளெல்லாம் தோல்வியுற்றன, தோற்கடிக்கப்பட்டன. ஆகவே அவைகளெல்லாம் தாண்டி இந்த கட்டத்துக்கு வந்து உங்களுடைய ஒத்துழைப்பினால இது சிறப்பாக இருக்கிறது. அது எல்லாவற்றையும் விட தாண்டி விடுதலை ஒரு பக்கம் நடக்கிறத விட இதுக்கு முன்னால் நடந்ததெல்லாம் நம்முடைய, நாம் பிறக்கலை. பல நேரங்களில் இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள் மற்றவர்கள் நமக்கு இப்போ இருக்கிற விடுதலையை படிக்கிற வாய்ப்பு தான் நமக்கு கிடைக்கிறதே தவிர, அதை பயன்படுத்தணுமே தவிர, இதற்கு முன்னால் நடந்த விடுதலை எவ்வளோ எவ்வளோ பெரிய காலகட்டங்களில் எந்தெந்த காலகட்டம் ஐயாலாம் சொன்னாங்க பாருங்கள். நேற்று எப்படி ஐயாவுடைய முன்னோக்கு இருக்கிறது, ரெண்டாம் உலகப் போருக்கு முன்னால் எப்படி இருந்திருக்கிறது, அதே மாதிரி மற்ற மற்ற கருவிகள் எப்படி இருக்கிறது சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் இது எல்லாவற்றையும் விட நண்பர்களே, இன்றைக்கு வந்திருக்கிற நேரங்களில் இயக்கத்தோழர்களுக்கு சொல்கிறேன், இன்றைக்கு நிறைய புத்தகங்கள் களஞ்சியங்கள் வாங்கியிருக்கிறேன். ரெண்டு இதுவரையில் மூன்று களஞ்சியங்கள், மூன்று தொகுதி ப தொகுதிகள் வந்திருக்கின்றன. இந்த மூன்று ஏதோ பழைய செய்திகள் என்று நீங்கள் விட்டுவிட முடியாது. இது ஒரு பெரிய அறிவாயுதம் நமக்கு போராடுறதுக்கும், இன்றைக்கும் போராடுவதற்கும் நாளைக்கும் போராடுவதற்கு ஒரு வரலாற்று களஞ்சியத்திலிருந்து ஒரு பழைய ஆயுதத்தை எடுத்து மிக பெரிய அளவுக்காக புதிதாக அது பயன்படக்கூடிய அளவிற்கு வந்தது. அன்றைக்கு நடந்தது தானே, இது ஏதோ ஒரு பழைய புராணத்தை படிக்கிற மாதிரி அல்லது பழைய சம்பவத்தை படிக்கிற மாதிரி என்று தயவு செய்து நினைக்கக்கூடாது. ஒரே ஒரு சம்பவம், நேரம் அதிகமாகிவிட்டது, நான் சொல்லலை, நீங்கள் எல்லாருக்கும் உணவு தயாராக இருக்குது, சாப்பிடலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒன்றே ஒன்றே ஒரே ஒரு சம்பவத்தை எடுத்து சொல்கிறேன். இந்த விடுதலை ரெண்டு களஞ்சியங்கள் இப்போ வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் வெளியிட்டதில் இந்த ரெண்டாவது களஞ்சியத்தில் ஒரு செய்தி இருக்குது. என்னன்னா, திரு சவுந்தரபாண்டியன் அவர்களுடைய தியாகம் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு கட்டுரை இதை வந்து எழுதியிருக்காங்க. தோராமே மிகப்பெரிய அளவில் சுயமரியாதை இயக்கத்தை தந்தை பெரியார் அவர்கள் தொடங்கி நூற்றாண்டு விழாவை நம்ம நடத்த போகிறோம். இப்போ அந்த சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழா தொடங்குறப்போ முதல் மாகாணம் உங்களை மாகாண மாநாடு செங்கற்பட்டு மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது எல்லோரும் அறிவீர்கள். அதனுடைய புரட்சிகரமான தீர்மானங்களெல்லாம் கலைஞர் நூற்றாண்டு விழாவில் நாம் கலைஞரை பாராட்டும் போது கூட பெண்களுக்கு சொத்துரிமை, ஜாதி ஒழிப்பு, சமத்துவபுரம் இவைகளெல்லாம் பற்றி பேசி கொண்டிருக்கிறோம். இந்த வாய்ப்புகளெல்லாம் அதில் வந்தது என்று எல்லோரும் சொல்லி கொண்டிருக்கிறோம். அந்த சுயமரியாதை இயக்கத்தில் அந்த காலகட்டத்தில் ஜாதி ஒழிப்புக்கு முதலாக திட்டம் போட்டு இந்த ஜாதி பெயர்களை தன்னுடைய பெயருக்கு கீழே ஜாதி பட்டங்களை நீக்குவது அப்படின்னு கொண்டு வந்து ஒவ்வொருவரும் அதுக்கு முன்னால் ஈவே ராமசாமி நாயக்கர்ன்னு சொன்னால் தான் மரியாதை, சவுந்தரபாண்டிய நாடார்னு சொன்னால் தான் இருக்குது, ராமச்சந்திரன் சேர்வை அப்படின்னு சொன்னால் தான் அதுக்கு மரியாதை என்பதில் ஒவ்வொருவரும் அந்த தீர்மானம் போட்டதை பற்றி சொல்லி அது பெரியார் திரைப்படத்தில் கூட அந்த காட்சியெல்லாம் வைக்கப்பட்டிருக்கும், உங்களுக்கு தெரியும்.
ஆனால் அதில் ரொம்ப அப்படிப்பட்ட அந்த டாக்டர் டபிள்யூபிஎஸ் சவுந்தரபாண்டியன் அவர்களை பட்டிவீரன்பட்டி திண்டுக்கல் பக்கத்தில் இருக்கக்கூடிய கொடைக்கானல் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அந்த காலத்திலேயே பெரிய அளவுக்கு ஆங்கில அறிவு மற்றெல்லாம் படித்த பெரிய வியாபாரி. அவர் தந்தை பெரியார் அவர்கள் பால் ஈர்க்கப்பட்டவர். சுயமரியாதை இயக்க மாநாட்டில், முதல் மாநாட்டில் பொறுப்பாளர்களை போடும்போது நீங்கள் நினச்சி பாருங்கள், இந்த சுயமரியாதை இயக்கத்தினுடைய சிறப்பும் தந்தை பெரியார் அவர்களுடைய தன்னடக்கமும், அவருக்கு கொள்கை தான் முக்கியமே தவிர தன்னுடைய புகழோ பெருமையோ மற்றது கிடையாது. இதை தலைவர்கள் கொள்கையாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், பாடமாக அமைத்து கொள்ள வேண்டும் என்பதற்கு அடையாளமாக அந்த அவர் நிறுவனர். ஆனால் அவர் தன்னை தலைவர். இன்றைக்கி எல்லாரும் பார்த்தீங்கன்னா நிறுவனர் தான் தலைவராக இருப்பாங்க பூராமே. இன்னும் கேட்டால் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் நாங்கள் கட்சி ஆரம்பிச்சிட்டோம், தலைவராக இருக்காங்க, ஆனால் கொள்கை என்னன்னு பின்னால் சொல்கிறோம் அப்படி தான் சொல்லுவார்கள். தலைப்பு பேர் என்னன்னு அப்புறம் சொல்லுவாங்க. ஆனால் அங்கே சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கிய நேரத்தில் அந்த தலைவராக ஐயா எல்லா ஏற்பாடும் பண்ணி அதுக்கு முன்னால் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாலேயே குடியரசு அத்தனையும் வந்திருக்கிறது. அவ்வளவு இருந்தும் கூட தன்னை தலைவராக ஆக்கி கொள்ளாமல் சுயமரியாதை இயக்கத்துக்கு யார் தலைவராக அவர் போட்டார்னு சொன்னால் டபிள்யூபிஎஸ் சவுந்தரபாண்டியன், அச்சமகற்றிய அண்ணல் என்று அழைக்கக்கூடிய ச சவுந்தரபாண்டியன் அவர்களைத்தான் தலைவராக போட்டார். இவர் துணைத் தலைவராக இருந்தார் தந்தை பெரியார். எண்ணி பாருங்கள், பெரியார் துணைத் தலைவர், அவர் தலைவர் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வந்த அவர் அவ்வளவு மரியாதை. அவருடைய ஜாதி ஒழிப்பில் பஸ்ஸுகளுக்கு தாழ்த்தப்பட்டவர்களை ஏற்றாத போனால் அந்த பஸ்ஸுகளுக்கு அனுமதி கிடையாது அப்படின்னு ஜில்லா போர்டுக்கு அந்த அதிகாரம் இருந்தது. ஆகவே அவர்களுக்கு வந்து பேருந்துகளை நடத்த முடியாதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சீர்திருத்த வைத்திருந்தார்கள். ஜாதி ஒழிப்பை நடைமுறைப்படுத்தினார்கள். ஜாதி பட்டத்தை நீக்கிறது என்று வெறும் ஜாதி பட்டத்தை மனதிலிருந்து நீக்கிறாங்க. சமூகத்திலிருந்து நீக்கிறதுக்காக அவர்கள் ஏறக்கூடாது, தீண்டத்தகாதவர்கள் அப்படின்னு அவங்களுக்கு பஸ்ஸில் ஏறக்கூடாதுன்னு வைத்திருந்ததை மாற்றி நடைமுறை நீதி கட்சி காலத்தில் நீதி கட்சி அந்த திராவிடர் இயக்கம் என்ன செய்தது என்று கேட்கிறார். ஒடுக்கப்பட்டவர்களுக்கு தா சில திட்டமிட்டு அதுலேயும் காவிகள் சில வேறு கூலிகளை பிடித்து அவளை எழுத வைத்து கேட்கிறார். ஆ தாழ்த்தப்பட்டவர்களுக்கெல்லாம் இல்லைங்க, அது சும்மா முதலியார் கட்சிங்க, அது ஒன்றும் முன்னேறிய கட்சிங்க என்றெல்லாம் சொல்லி கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த மாதிரி களஞ்சியங்கள் இருக்க இன்றைக்கு நாம் பதில் சொல்வதை விட ஆதாரபூர்வமாக எடுத்து சொல்வதற்கு இவைகளெல்லாம் ஆதாரபூர்வமான சான்றாவணங்கள். இந்த களஞ்சியத்தினுடைய அடிப்படை என்னென்னா பழைய வரலாற்றை தெரிந்து கொள்வது மட்டுமல்ல, இன்றைய பிரச்சனைகளுக்கு இதில் தீர்வு இருக்கக்கூடிய அளவிற்கு அன்றைக்கே வழிகாட்டிகளாக இருந்திருக்கிறார்கள். நிகழ்வுகள் இருக்கு. காரணம், இந்த கொள்கை அவ்வளவு நேர்மையான பாதையில் சென்று கொண்டிருக்கிறது. தந்தை பெரியார் அவர்கள் அப்படி அந்த இயக்கத்தை அமைத்திருக்கிறார்கள். சொல் ஒன்று செயல் ஒன்று என்று வேறொன்று என்று இருப்பது இல்லை என்பதற்கு அடையாளம் இங்கே ஒரு சம்பவம் நடக்குது. என்னென்னா, அப்போல்லாம் தேர்தல் நடக்குது. தேர்தல் நடந்தால் தேர்தலை பற்றி உங்களுக்கு சொல்லியிருக்கோம், இளைஞர்களுக்கு தெரியாது. இப்போ நடக்கிற மாதிரி பொத்தான இதெல்லாம் கிடையாது. அப்போ ஓட்டு பெட்டி, அந்த ஓட்டு பெட்டியில் காங்கிரஸுக்கு மஞ்சள் பெட்டி, அதே நேரத்தில் சுயேட்சான்னா பச்சை பெட்டி நடப்பாங்க. நீதி கட்சிக்கு சிகப்பு பெட்டி முக்கியமாக. அந்த சிகப்பு பெட்டி இன்னும் அலமேலு த மங்கை தாயார் அம்மா அவர்கள் சொன்னார் பாருங்கள், ஐயாவை பற்றி பேசுனாங்களே, நம்முடைய தோழர் திருநாவுக்கரசு ஆய்வாளர் சொன்னார். அந்த அம்மையார் நின்னா பெண்களுக்கு என்ன பண்ணாங்க, குங்கும நிற பெட்டி. அதான் வேடிக்கை, அதான் பெட்டி அப்படி நடந்திருக்கு. எல்லாமே இந்த தகவல் இதில் இருக்கும் உங்களுக்கு பூராமே, அதில் எல்லாமே. அப்படிப்பட்ட அந்த தேர்தல் வருது. அப்போ பொது தொகுதி அப்படின்னு வந்தால் அந்த தொகுதியில் எப்படி இருக்கும், ஐம்பத்தி ரெண்டு வரையில் இருந்தது. அது பூராமே ஐம்பத்தி ரெண்டு வரை மிகப்பெரிய அளவிற்கு. ஒரு ஜென்ரல் கான்ஸ்டுவன்சின்னு வந்தால் ரிசர்வ்டு கான்ஸ்டுவன்சின்னு ஒரே தொகுதியில் இருக்கும். ரெண்டு பேர் நிற்கலாம். ஒருவர் பொது தொகுதி வேட்பாளர், அவர் வந்து மற்றவர்களிருந்து எடுக்கலாம். இன்னொருவர் ரிசர்வ் தொகுதி, அந்த ரிசர்வ் தொகுதியில் நிற்கிறவர் அவர் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர், தீண்டத்தகாதவருங்கிறதுனால அவருக்கு சலுகை கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால வரக்கூடியது. அதில் தான் மிகப்பெரிய போராட்டத்தை அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் நடத்தி அந்த போராட்டத்தில் அதை எதிர்த்து தனித்தொகுதி முறைங்கிறது வேறு. தனித்தொகுதின்னா அவர்கள் மட்டுமே அவர்களுடைய பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கணும். இப்போ மற்றவர்கள் தேர்ந்தெடுப்பார்கள்ங்கிற மாதிரி ஆக்கி அதை வீணாக்குனாங்க மிகப்பெரிய அளவிற்கு. அப்போ வரும்போது சுருக்கமாக அவங்களுக்கு சொல்கிற புரியும்படியாக பழைய நிலையில் ரெண்டு வாக்கு சீட்டுகள் கொடுப்பாங்க. பொது தொகுதிக்கு போடுறதுக்கு ஒருத்தர் வேட்பாளர், ரெண்டு வேட்பாளருங்க. ஒவ்வொரு கட்சிக்கும் ரெண்டு ரெண்டு வேட்பாளர் பூராமே. கா நம்ம காங்கிரஸுக்கு ரெண்டு வேட்பாளர், நீதி கட்சி சார்பில் நிறுத்தப்பட்டவர்கள பொது தொகுதி வேட்பாளர் ஒன்று. அதே மாதிரி உதாரணமாக ஒரு தொகுதிக்கு அவங்க அந்த பகுதியில் பழனி, ஒட்டன்சத்திரம், திண்டுக்கல் அந்த பகுதிக்கு வரக்கூடிய ஒரு தொகுதி இருக்குது. அந்த தொகுதியில் நிற்கும்போது அப்போ நாமினேஷன் போட்டு நடத்தக்கூடியவர்களுக்கு என் அன்றைக்கு வந்து வ வயது வந்தவர்களுக்கு வாக்குரிமை கிடையாது, படிப்பு உரிமை அல்லது மற்றது இவர்களுக்கு கொடுக்கக்கூடிய வாக்குரிமை. அப்படிப்பட்டவர்கள் நீண்ட காலம் இருக்கும் பூரா நீண்ட தொகுதிகள். அப்படி நீண்ட தொகுதிகள் இருக்கிற நேரத்தில் அந்த பழனி தொகுதியின் சார்பாக வட்டப்பாறை வெங்கட்ராமையன், அவர் மேலே கொலை வழக்கெல்லாம் உண்டு. ராஜகோபாலாச்சாரியார் ஆட்சிக்கு வந்து தான் அந்த கொலை வழக்கை அவர் வாபஸ் வாங்கினார். அது மிகப்பெரிய அளவிற்கு பிரச்சனையாக எதிர்கட்சிக்காரர்கள் உண்டாக்கினார்கள். மட்டப்பாறை வெங்கட்ராமையர் என்பவரும் பாலகிருஷ்ணன் ஒரு நண்பரும், அவர் ஷெடியூல் காஸ்ட்டு, அவர் ரிசர்வ் தொகுதிக்கு காங்கிரஸ் சார்பாக நடத்தப்பட்டாங்க.
அதே நேரத்தில் நீதி கட்சி சார்பாக ஜஸ்டிஸ் கட்சி வேட்பாளராக சுயமரியாதை உணர்வு படைத்த நம்முடைய சுயமரியாதை தலைவராக இருந்த டபிள்யூபிஎஸ் சவுந்தரபாண்டியன் அந்த பகுதிக்கு பொது வேட்பாளர். பொது தனி வேட்பாளர் யாருன்னா என் சிவராஜ், நம்முடைய மேயராக இருந்த என் சிவராஜ் அவர்கள், மீனாம்பாள் சிவராஜ் சொல்கிறோமே சிவராஜ். இந்த ரெண்டு பேருக்கும் அப்போ என்ன பண்ணுறாங்க, ஒரு தந்திரம் அந்த காலத்தில் என்ன பண்ணுறது பார்ப்பனர்கள் மற்றவர்கள்லாம், இந்த ரெண்டு ஓட்டு இருக்குது பாருங்கள், ரெண்டு வாக்குச்சீட்டு, அதை பெட்டியில் போடும்போது ஒருத்தர் பெட்டிலேயே ரெண்டையும் போட்டுறது. அதில் பெரும்பாலும் பொது தொகுதியிலேயே கூட ரிசர்வ் தொகுதி ஓட்டையும் போடலாம், போட்டால் செல்லுங்கிற மாதிரி வந்த உடனே அதுக்கு ரொம்ப தந்திரமாக இவர் என்ன பண்ணுறது, இவர்கள் முயற்சி பண்ணுறாங்க சொல்லி மட்டப்பாறை வெங்கட்ராமையர்னு காங்கிரஸ் வேட்பாளர் மட்டும் திறக்கிற மாதிரியும் நீதி கட்சிக்காரங்க தோற்கடிக்கப்படணும், டபிள்யூபிஎஸ் சவுந்தரபாண்டியனுக்கு செல்வாக்கு இருக்குது, அதே நேரத்தில் அவருக்கு செல்வாக்கு இருந்து அவருடைய கூட இருக்கிற சிவராஜ் அவர்கள் வெற்றி பெறக்கூடாது, தாழ்த்தப்பட்டவர் வெற்றி பெறக்கூடாது என்பதற்கு அவர்கள் திட்டமிட்டார்கள்னு தெரிந்து கொண்டு சவுந்தரபாண்டியன் என்ன பண்ணாருன்னு சொன்னால், அவருக்கு செல்வாக்கு அதிகம், உங்களுக்கு தெரியும், அவருடைய பகுதி, அவருடைய பெரிய அளவுக்கு பண்ணையம் எல்லாமே இருக்குது. உடனே அவர் யாரும் எதிர்பார்க்காத அளவிற்கு உடனே அவர் சிவராஜுக்காக நான் விட்டு கொடுக்கிறேன், நான் வாபஸ் வாங்குகிறேன், சிவராஜ் மட்டும் அவர் மட்டும்தான் வரணும், ஏன்னா ஒடுக்கப்பட்டவர் போகிறது தான் முக்கியம், நான் அடுத்தது வேறு எதையாவது பார்த்துக்கொள்வேன், ஆனால் நான் விடுதலை, இந்த ரெண்டு ஓட்டையும் அவருக்கே போடுங்க, அந்த தொகுதிக்கு இருக்குது பாருங்கள், அந்த ரெண்டு ஓட்டையும் எனக்காக நான் பா பாடுபடலை, நான் ஒதுங்கி கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஓட்டையும் சிவராஜுக்கே போட்டால் சிவராஜனுடைய வெற்றி உறுதியாகும், ஆகவே நான் அவருக்காக விட்டு கொடுக்கிறேன்னு சொல்லி ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தினுடைய ஒப்பற்ற தலைவர் அம்பேத்கர் அவர்கள், அவர் தான் இந்த ஷெட்யூல் காஸ்ட் ஃபெடரேஷனுக்கு சம்மேளனத்துக்கு தலைவராக போட்டார் அகில இந்திய அளவில். ஆக இது எப்போ நடந்தது? முப்பத்தி ஏழுக்கு முன்னால் இந்த தேர்தலில் இந்த தகவல் இங்கே இருக்குது மிக முக்கியமாக. ஆகவே தான் யாருக்காக விட்டு கொடுத்தார்கள்? சிவராஜுக்காக விட்டு கொடுத்தார். அந்த மாதிரியான அளவுக்கு பதில் சொல்லலாம். திராவிட இயக்கம் யாருக்காக பாடுபட்டது? ஒடுக்கப்பட்டோருக்கு அவர்கள் செய்யவில்லையா? இந்த தங்களுடைய பதவி வாய்ப்பு இருக்கிறது. இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், யாராவது வேட்பாளர் ஆன பிற்பாடு அவர் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடியவர்கள் தங்கள் வெற்றியை பற்றி கவலைப்படாமல் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருந்தும் கூட பின்னால்.